முழு மஹாபாரதம் தமிழில். இதனை மொழிபெயர்ப்பவர் Arul Selva Perarasan. தொடர்வது Udyoga Parvam பகுதி 159. தலைப்பு: புறக்கணிக்கப்பட்ட Rukmi. Rukmi rejected by the two sides. Udyoga Parva section 159, Mahabharatam in Tamil. இது பகவத்யான பருவம் 88, சைனிய நிர்யாண பருவம் 9. இந்த பதிவின் சுருக்கம்: பாண்டவர்களின் முகாமுக்குள் ருக்மி வருவது. ருக்மியின் முன்கதை சுருக்கம். மூன்று பெரும் விற்களான காண்டீவம், சாரங்கம் மற்றும் விஜயம் ஆகியவற்றின் வர்ணனையையும் அவற்றை உடையவர்கள் குறித்த செய்தியும். ருக்மி அர்ஜுனனிடம் தனது உதவியை பெற்றுக்கொள்ளுமாறு சொல்வது. அர்ஜுனன் அவனை புறக்கணிப்பது. ருக்மி துரியோதனனிடம் அதே கோரிக்கையுடன் சென்றது. துரியோதனனும் ருக்மியை புறக்கணித்தது. போரிலிருந்து விலகிய ருக்மி. இப்பொழுது Udyoga Parvam பகுதி 159, புறக்கணிக்கப்பட்ட ருக்மி. இப்பதிவிற்குள் நுழைவோம். வைசம்பாயனர் ஜனமேஜயனிடம் சொன்னார், இந்த நேரத்தில் அங்கே பாண்டவ பாசறைக்குள் பீஷ்மகனின் மகனும் உண்மை நிறைந்த தீர்மானத்தை கொண்டவர்கள் அனைவரிலும் முதன்மையானவனுமான ருக்மி என்ற பெயரில் பரவலாக அறியப்பட்டவன் வந்தான். வேறு பெயரில் ஹிரண்யரோமன் என்றும் அழைக்கப்பட்டவனாவான். அந்த உயரான்ம பீஷ்மகன் அந்த ருக்மியின் தந்தை இந்திரனுக்கு நண்பனாக இருந்தவன். போஜர்களின் வழித்தோன்றல்களில் பெரும் சிறப்பு மிக்கவனாகவும் தென்னாடு முழுமைக்கும் ஆட்சியாளனாகவும், அதாவது தட்சிண தேசத்தாருக்கு பதியுமாக அந்த பீஷ்மகன் இருந்தான். கந்தமாதன மலைகளை தனது வசிப்பிடமாக கொண்டவனும் துரோணன், அதாவது துருமன் என்ற பெயரில் அறியப்பட்டவனுமான கிம் புருஷர்களில் சிங்கம் போன்றவனுக்கு, அதாவது அந்த துருமனுக்கு ருக்மி சீடனாக இருந்தான். அந்த ருக்மி தனது ஆசான் துருமனிடம் 4 பிரிவுகளுடன் கூடிய ஆயுத அறிவியலை முழுமையாக கற்றான். வலிய கரங்களை கொண்ட அந்த போர் வீரன் ருக்மி காண்டீவம் மற்றும் கிருஷ்ணனால் தரிக்கப்படும் சாரங்கத்திற்கு இணையான சக்தி கொண்டதும், பெரும் இந்திரனுக்கு, அந்த மகேந்திரனுக்கு சொந்தமானதும் தெய்வீக தொழில்நுட்பம் வாய்ந்ததுமான விஜயம் என்ற பெயரை கொண்டதுமான வில்லை துருமனிடமிருந்து அடைந்தான்.
வருணனுடைய காண்டீவம், இந்திரனுடைய விஜயம் என்று அழைக்கப்பட்ட வில், பெரும் சக்தி கொண்டதான விஷ்ணுவின் தெய்வீகமான சாரங்கம் ஆகிய மூன்றும் சொர்க்கவாசிகளுக்கு சொந்தமான தெய்வீக விற்களாக இருந்தன. பகை வீரர்களின் இதங்களில் பயத்தை உண்டாக்கும் இந்த கடைசி வில்லான சாரங்கம் கிருஷ்ணனால் தரிக்கப்பட்டது. காண்டவத்தை எரித்த நிகழ்வின் போது அக்னியிடம் இருந்து காண்டீவம் என்று அழைக்கப்பட்ட வில்லை இந்திரனின் மகன் அர்ஜுனன் பெற்றான். அதே வேளையில் விஜயம் என்ற வில்லை பெரும் சக்தி கொண்ட ருக்மி கிம்புருஷனான துரோணனிடம், அதாவது துருமனிடம் இருந்து பெற்றான். முரணின் சுருக்குகளை, அதாவது பாசங்களை கலங்கடித்து அந்த அசுரன் முரணை தனது ஆற்றலால் கொன்றவனும் பூமியின் பூமாதேவியின் மகனான நரகனை வீழ்த்தியவனுமான ரிஷிகேஷன் கிருஷ்ணன் 16,000 பெண்களையும் பல்வேறு வகையான ரத்தினங்கள் மற்றும் கற்களையும் அதித்தியின் மணிக்குண்டலங்களை மீட்டபோது சாரங்கம் என்று அழைக்கப்பட்ட அந்த அற்புதமான வில்லையும் அடைந்தான். மேகங்களின் கர்ஜனைக்கு நிகரான நானொலி கொண்ட விஜயம் என்ற வில்லை அடைந்த ருக்மி அச்சத்தால் முழு அண்டத்தையும் கலங்கடித்தபடி பாண்டவர்களிடம் வந்தான். தனது கரங்களின் வலிமையில் செருக்கு கொண்டவனான அந்த ருக்மி முன்னதாக, அதாவது முன்பொரு காலத்தில் தனது தந்தை ருக்மிணி புத்திமானான வாசுதேவன் கிருஷ்ணனால் கடத்தப்பட்டதை தாங்கிக் கொள்ள முடியாமல் ஜனார்த்தனன் கிருஷ்ணனை கொல்லாமல் திரும்புவதில்லை என்ற உறுதிமொழியை நோற்று அந்த கிருஷ்ணனை பின்தொடர்ந்து சென்றான். அழகான கவசங்களை தரித்து பல்வேறு வகையான ஆயுதங்களையும் தரித்து பெருகியோடும் கங்கையின் நீரோட்டத்தை போல பாய்வதும் அணிவகுத்துச் செல்லும் போது பூமியின் ஒரு மிகப்பெரிய பகுதியை ஆக்கிரமிப்பதுமான நால்வகை படைகளின் துணையுடன் வந்தவனும் ஆயுதங்கள் தரிப்போர் அனைவரிலும் முதன்மையானவனுமான அந்த ருக்மி விருஷ்ணி குலத்தோரான வாசுதேவன் கிருஷ்ணனை பின்தொடர்ந்தான். ஓ மன்னா ஜனமேஜயா, தவத்துறவுகளால் அடையத்தக்க அனைத்துக்கும் தலைவனான அந்த விருஷ்ணி குலத்தோன் கிருஷ்ணனிடம் வந்த ருக்மி கிருஷ்ணனால் வீழ்த்தப்பட்டு அவமானம் அடைந்தான். அதன் காரணமாக தனது நகரான குண்டினத்திற்கு திரும்பவில்லை. பகை வீரர்களை கொல்பவனான அந்த ருக்மி கிருஷ்ணனால் எந்த இடத்தில் வீழ்த்தப்பட்டானோ அதே இடத்தில் போஜகடம் என்ற பெயரில் ஓர் அற்புத நகரத்தை கட்டினான். பெரும் படைகளுடனும் யானைகள் மற்றும் குதிரைகளுடனும் நிரம்பியிருக்கும் அந்த நகரம் உலகத்தில் அந்த பெயராலேயே, அதாவது போஜகடம் என்ற பெயராலேயே பரந்து அறியப்பட்டது.
கவசம் பூண்டு விற்கள், கையுறைகள், வாட்கள், அம்பரா தூணிகள் ஆகியவற்றை தரித்திருந்த அந்த பெரும் சக்தி கொண்ட வீரன் ருக்மி ஓர் அக்ஷௌஹினி படையுடன் உபப்ளாவியத்தில் இருந்த பாண்டவ முகாமுக்குள் விரைவாக நுழைந்தான். சூரியனை போன்ற நிலையான சுடரொளியுடன் இருந்த அந்த பாண்டவ பெரும் படைக்குள் நுழைந்த ருக்மி வாசுதேவன் கிருஷ்ணனுக்கு ஏற்கத்தக்கதை செய்ய விரும்பிய பாண்டவர்களிடம் தன்னை அறியச் செய்து கொண்டான். சில எட்டுகள் முன் வந்த மன்னன் யுதிஷ்டிரன் அந்த ருக்மிக்கு தனது வழிபாட்டை காணிக்கையாக்கினான். முறையாக வழிபடப்பட்டு பாண்டவர்களால் புகழப்பட்ட ருக்மி பிறகு தனது பதில் வணக்கத்தை தெரிவித்து தனது துருப்புகளுடன் சிறிது நேரம் ஓய்ந்திருந்தான். பிறகு அந்த ருக்மி கூடியிருந்த வீரர்களுக்கு மத்தியில் இருந்த குந்தியின் மகனான அர்ஜுனனிடம் சொன்னான், ஓ பாண்டுவின் மகனே அர்ஜுனா, அச்சப்படுகிறாயெனில் போரில் உனக்கு உதவிகளை அளிக்க நான் இங்கு இருக்கிறேன். நான் உனக்கு தரும் உதவியை உனது எதிரிகளால் தாங்கிக் கொள்ள இயலாது. ஆற்றலில் எனக்கு நிகரான எந்த மனிதனும் இவ்வுலகில் கிடையாது. ஓ பாண்டுவின் மகனே அர்ஜுனா, உனது எதிரிகளில் யாரை நீ எனக்கு ஒதுக்குகிறாயோ அவர்களை நான் கொல்வேன். துரோணர், கிருபர், பீஷ்மர் மற்றும் கர்ணன் ஆகிய வீரர்களில் ஒருவரை நான் கொல்வேன். அல்லது பூமியின் மன்னர்களான இவர்கள் அனைவரும் ஒருபுறம் நிற்கட்டும். உனது எதிரிகளை நானே கொன்று இந்த பூமியை நான் உனக்கு அளிக்கிறேன் என்றான் ருக்மி. நீதிமானான மன்னன் யுதிஷ்டிரன், கேசவன் அதாவது அந்த கிருஷ்ணன் ஆகியோர் முன்னிலையிலும் கூடியிருந்த ஏகாதிபதிகளும் முகாமில் இருந்த அனைவரும் கேட்கும்படியும் இதை சொன்னான் ருக்மி. பிறகு பாண்டுவின் மகனும் நீதிமானுமான மன்னன் யுதிஷ்டிரன் மற்றும் வாசுதேவன் கிருஷ்ணோர் ஆகியோர் மீது தனது கண்களை செலுத்திய குந்தியின் புத்திசாலி மகனான தனஞ்சயன் அதாவது அந்த அர்ஜுனன் புன்னகைத்தவாறே நட்பு கலந்த குரலில் சொன்னான், குருகுலத்தில் பிறந்து அதிலும் குறிப்பாக பாண்டுவின் மகனாக பிறந்து எனது ஆசான் என்று துரோணரின் பெயரை சொல்லிக்கொண்டு வாசுதேவன் கிருஷ்ணனை எனது கூட்டாளியாக வைத்துக் கொண்டு அதையெல்லாம் விட காண்டீவம் என்று அழைக்கப்படும் வில்லையும் கொண்டிருக்கும் நான் அஞ்சுகிறேன் என்று எப்படி சொல்வேன்? ஓ வீரா ருக்மியே, கால்நடைகளை கணக்கெடுத்த நிகழ்வில் கோஷ யாத்திரையின் போது பலமிக்க கந்தர்வர்களுடன் நான் போரிட்ட போது எனக்கு உதவி செய்ய எவன் இருந்தான்?
காண்டவத்தில், அந்த காண்டவ வனத்தில் ஒன்று சேர்ந்து பெரும் எண்ணிக்கையில் வந்த தேவர்களுடனும் தானவர்களுடனும் பயங்கர மோதல் ஏற்பட்டு நான் அவர்களுடன் போரிடுகையில் எனது கூட்டாளியாக எவன் இருந்தான்? மேலும் நிவாத கவசர்களுடனும் காலகேயர்கள் என்று அழைக்கப்பட்ட பிற தானவர்களுடனும் நான் போரிட்ட போது எனது கூட்டாளியாக எவன் இருந்தான்? மேலும் விராட நகரத்தில் எண்ணற்ற குருக்களுடன் நான் போரிட்ட போது அந்த போரில் எனது கூட்டாளியாக எவன் இருந்தான்? போரின் நிமித்தமாக ருத்ரன், அந்த இந்திரன், வைஸ்ரவன் குபேரன், யமன், வருணன், அக்னி, கிருபர், துரோணர், கிருஷ்ணன் ஆகியோருக்கு எனது மரியாதைகளை செலுத்துபவன் நான். ஓ மனிதர்களில் புலியே, ருக்மியே, ஏந்துவதற்கு கடினமானதும் பெரும் சக்தி கொண்டதும் காண்டீவம் என்று அழைக்கப்படுவதுமான தெய்வீக வில்லை தரித்துக் கொண்டு வற்றாத அம்புகள் மற்றும் தெய்வீக ஆயுதங்களை கொண்டிருக்கும் என்னை போன்றவன் புகழனைத்தையும் திருடிவிடக்கூடிய, இழந்துவிடக்கூடிய நான் அஞ்சுகிறேன் என்ற வார்த்தைகளை வஜ்ரத்தை தாங்கியிருக்கும் இந்திரனிடம் கூட எப்படி சொல்வேன்? ஓ வலியகரங்களைக் கொண்டவனே, நான் அஞ்சவில்லை. உனது உதவிக்கான எந்த தேவையும் எனக்கில்லை. எனவே செல் அல்லது தங்கு. உனக்கு விருப்பமானதையோ தகுந்ததையோ செய்து கொள்வாயாக. எதை வேண்டுமானாலும் செய்து கொள் என்றான் அர்ஜுனன். அர்ஜுனனின் இவ்வார்த்தைகளை கேட்ட ருக்மி கடல் போன்று பரந்திருந்த தனது படையுடன், ஓ பாரதகுலத்தின் காளையே ஜனமேஜயா, துரியோதனனிடம் சென்றான் ருக்மி. அங்கே சென்ற மன்னன் ருக்மி துரியோதனனிடமும் இந்த வார்த்தைகளையே திரும்பச் சொன்னான். தனது வீரத்தில் செருக்குக் கொண்ட அந்த மன்னன் துரியோதனனும் அதே வழியில் அர்ஜுனனை போலவே அந்த ருக்மியை நிராகரித்தான். இப்படியே ஓ மன்னா ஜனமேஜயா, விருஷ்ணிகுலத்து ரோகிணியின் மகன் அந்த பலராமன், மன்னன் ருக்மி ஆகிய இருவரும் போரில் இருந்து விலகினர். பலராமன் தீர்த்த யாத்திரைக்கு புறப்படவும் பீஷ்மகனின் மகன் ருக்மி இப்படி விலகவும் செய்த பிறகு மீண்டும் ஒரு முறை பாண்டவின் மகன்கள் ஒருவருக்குள் ஒருவர் ஆலோசிக்க அமர்ந்தனர்.
எண்ணிலடங்கா ஏகாதிபதிகள் நிறைந்ததும் நீதிமானான மன்னன் யுதிஷ்டிரனால் தலைமை தாங்கப்பட்டதுமான அந்த சபை சிறிய ஒளி பொருட்களாலும், அதாவது கோள்களாலும், அவற்றுக்கு மத்தியில் இருக்கும் சந்திரனாலும் அலங்கரிக்கப்பட்ட வானம் போல சுடர்விட்டு ஒளிர்ந்து கொண்டிருந்தது. இத்துடன் Udyoga Parvam பகுதி 159 புறக்கணிக்கப்பட்ட ருக்மி இப்பதிவு நிறைவுற்றது.